வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் யார் இணைஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்எல்சி அவர் தான் இணைஞ்சிருக்காரு. அவர் பையனை பற்றியான நிறைய கேள்விகளை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பெரிய இஷ்யூ ஒன்று நடந்திருக்கு. உங்கள் பையன் ஏன் சார் வீட்டை விட்டே வெளில வர மாட்டாரு?
அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளரும் அப்படின்னு.
ஆ, ஆமாம்.
நான் என் புள்ளைய ஊட்டி வளர்த்துட்டேன், அதனால் தருதலையாக அப்படி போயிருச்சுன்னு எனக்கு தோணுது.
ஆ.
அந்த மாதிரி வருத்தமாக இருக்குது எனக்கு. பொதுவாகவே அவருக்கு பயந்த சுபாவம்.
ஓ.
ஏதாவது ஒரு ஆயிடுச்சுன்னா பயந்துருவார், மக்களெல்லாம் சந்திக்க மாட்டார்.
ஆ.
இப்போ கூட இருக்கவங்க ஏற்றி மண்டையை கழுவுறாங்க, ஏற்றி ஏற்றி மண்டையை கழுவுறாங்க. அவருக்கு கூட்டம்னாலே ஆகாது. அதனால தான் இந்த ஓட்டு போட போகும்போது தம்பி பார்த்து போப்பான்னு அமுச்சு சொன்னான். சைக்கிள் எடுத்துகிட்டு யாராவது ஓட்டு போக போவாங்களா? இந்த எந்த பாதுகாப்பும் இல்லாமல் போவாங்களா?
கரெக்டு Correct sir.
அப்படி போய் அங்கே ஒரு தடியடி, அங்கே ஒரு பிரச்சனை, இப்படி எல்லாம் சீன் காட்ட வச்சுட்டாங்க என் பையன். பாவம் பயந்து ஏதாவது ஒன்றா பிரச்சனை பயந்துருவாப்பு. வரி கட்ட சொல்லி பயந்துட்டார்.
ஆ.
திடீர்னு சம்பாரித்த காசுலாம் வரினோடனே பயந்துட்டாப்புல. இப்படி பல விஷயத்துக்கு பயப்படுவார்.